Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரச பவுடர் சேர்த்துட்டு கொதிக்கிற தண்ணி ஊற்றுனீங்கன்னா நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ரசம் ரெடி ஆகிடும். எல்லாராலையுமே டெய்லியுமே ரசம் ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி இருந்தால் ரசப்பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா உடம்பு சரியில்லாத நேரத்தில் ஒரு அவசரமான சமயத்தை தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா அருமையான ரசம் நமக்கு கிடச்சிரும். வாங்க இப்போ இந்த இன்ஸ்டன்ட் ரசப்பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரசப்பொடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிட்ட பிறகு 1 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இந்த துவரம்பருப்பை பார்த்தீங்கன்னா கரிஞ்சிடக்கூடாது, கலர் மாறக்கூடாது, நல்லா சூடேறிட்டு வறுபட்டு வரணும். அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடேறி வறுபட்டு வந்துருச்சு. கலர் மாறல பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தால் போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே கடாயில் அதே கப்பால் 2 கப்பு எல்லா பொருளுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இப்போ இந்த மல்லி சேர்த்து லேசாக படபடன்னு வெடிச்சு வரும். அது வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. இப்போ வள்ளியுமே நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ அதே பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு சீரகம், அரை கப் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு இந்த மிளகு சீரகம் நல்லா படபடன்னு பொரிஞ்சி வரணும். அது வரைக்கும் மிதமான தீயிலே வச்சுட்டு எல்லாத்தையுமே வறுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் வறுத்து எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி சீரகம் ரெண்டுமே நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ கடாயில் ஒரு 10 வரமிளகா எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே இந்த ரசப்பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு வறுத்து விட்டோம்னா நமக்கு அந்த மிளகாவில் காட்டமும் இருக்காது, உப்பில் இருக்கிற ஈரத்தன்மையும் போயிடும். இப்போ நல்லா வறுத்து விட்டுருங்க. மிளகாய் கரிஞ்சிடக்கூடாது, வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்ந்து வறுபட்டுடுச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தான். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை வதக்கும் போது சிம்மில் வச்சுட்டு வதக்குனீங்கன்னா தான் அந்த கருவேப்பிலையில் இருக்கிற ஈரப்பதம் முழுமையாக போகும், கரிஞ்சும் போகாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா நிறம் மாறி வறுபட்டு வந்துடுச்சு பாருங்கள். ஈரப்பதமும் நல்லா போயிடுச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் நல்லா அப்படி இறுக்கி பிடிச்சோம்னா பிடிக்கிற அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை அது மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. பிச்சு போட்டு சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு வறுத்து விடுங்க. இப்போ இந்த புளியில் இருக்கிற ஈரத்தன்மை போனோம், எதுலேயுமே ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா நம்ம பொடி செய்து எடுத்து வைக்கும்போது பொடி நமக்கு கெட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், புளி நல்லா ஈரத்தன்மை போயிட்டு வதங்கிடுச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிட்டு 4 பெரிய சைஸ் பூண்டு எடுத்து இந்த மாதிரி 1ஆ 2ஆ தட்டியிருக்கேன்.
இடி உரலில் போட்டு இப்போ அந்த தட்டி வச்சுருந்த பூண்டை சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு அந்த பூண்டு நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா அப்படியே வறுத்து விடுங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பூண்டு நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறம் மாறி வந்துருச்சுன்னா நமக்கு ஃபுல்லாக ஈரத்தன்மை போயிடும். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்திருந்த எல்லா பொருளுமே ஆறணும். இந்த கடாயிலேயே இந்த பூண்டை அப்படியே பரப்பி விட்டுருங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா கூட அந்த கடாய் சூட்டுக்கு ஃபுல் ஈரப்பதமுமே நமக்கு போயிடும். அப்படியே இருக்கட்டும். இப்போ எல்லா பொருளுமே ஒன்றா சேர்ந்து ஆறி வந்துருச்சு. இப்போ அது மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைக்காமல் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ரசப்பொடியை கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். எடுத்து காமிக்கிறேன் பாரு. இந்த பதத்துக்கு ரசப்பொடி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சூடு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே கடாயில் போட்டு கொஞ்சம் ஆற விட்டுடுறேன். இதை ஆறி வர்றதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணலாம். அதுக்கு அடுப்பில் வேறு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து தாளிக்கும் போது தான் கெட்டு போகாமல் இருக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு பொரிய விட்டு, நீங்கள் நார்மல் சமையல் எண்ணெய்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, நல்லெண்ணெய் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 10 வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பொரிச்சு விட்டுருங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த தாளிப்பை அந்த ரசப்பொடியில் சேர்த்துருங்க. நான் ரசப்பொடியில் சேர்த்துட்டு நல்லா அந்த ரசப்பொடியோட இந்த தாளிப்பு நல்லா கலந்து வரணும். சேர்த்து விட்டுக்கோங்க. இதுமாதிரி கரண்டியில் கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா கை போட்டு நல்லா அப்படியே பிசைஞ்ச மாதிரி இந்த எண்ணெய் ஈரப்பதம்லாம் சேர்ந்து வரணும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஏர்டைட் பாட்டில்லையோ போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. இப்போ ரசம் பண்ணுறதுக்கு நான் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடியை சேர்த்துட்டு ஒரு 2 டம்ளர் கிட்டத்தட்ட ஒரு 300 ml அளவுக்கு தண்ணி இருக்கும். அதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுருக்க தண்ணியை சேர்த்துட்டு அதில் நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெமன் ரசம் பண்ணுறதுனால லெமன் ஒரு 1/2 லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். நம்ம லெமன் ரசம் இதிலே பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தக்காளி ரசம் பண்ணணும்னா தண்ணி கொதிக்க வைக்கும்போது ஒரு 2 தக்காளி நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுட்டு கொதிக்க விட்டுட்டு சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தக்காளி ரசம் ரெடி ஆகிடும். கடைசியில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்ஸ்டண்ட்டாக அருமையான ஒரு ரசம் ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.